Jai Sriram. 2026 சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிம்மராசினாலே எல்லாருக்கும் என்ன ஒரு பயம் அப்படின்னு கேட்டால் கோவக்காரங்கன்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. நல்ல குணவான்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வல்லமை படைத்தவர்கள். இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து நாக்கில் புதன் இருக்காங்க. அது எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டால் இரண்டாம் இடம் புதன். அறிவுபூர்வமான விஷயங்களை தேடி தேடி சேகரித்து கொள்வதில் வல்லவர்கள். அது ரைட்டு. ஆனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கேது ராசியிலேயே இருக்கு. இப்போ செய்கிற காரியங்களில் தடை அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு இந்த 2026 ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. சார் அதெல்லாம் போக முடியாது சார், எனக்கு வேலை கிடைக்காது சார், லீவு கிடைக்காது சார். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அருகாமையில் எல்லா ஊர்லேயும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு பிள்ளையார் பெருசாக ஃபேமஸாக இருப்பார். அருகம்புல் மாலை போடுங்க. எப்போ சார் போடுறது? உங்கள் நட்சத்திரத்தில் போடுங்க. மகத்தில் போட்டாலும் சரி, பூரத்தில் போட்டாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போட்டாலும் சரி. இது எதுக்கு சார்? தடை நிவர்த்தி. நீங்கள் நல்லவங்க தான், யாருக்கும் கெட்டது நினைக்காதவர்கள் தான். ஆனால் தடையை நிவர்த்தி செய்ய எளிய பரிகாரம் 2026 இது. அடுத்தது உடல் ஆரோக்கியம் சீராகும். உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு அதிபதி யாரு? சிம்மராசிக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் நின்ற நட்சத்திரம் இன்னைக்கு எங்க போய் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? எட்டாம் இடத்துல. பொதுவாகவே சொல்லுவாங்க 6 8 சம்பந்தப்பட்டாலே ராஜயோகம். எதிரிகளை வெல்வீர்கள். சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு. எதிரின்னு நான் சொல்றது நோய். ஒரு மனுஷனுக்கு நோய் தாங்க எதிரி, கடன் தாங்க எதிரி. இந்த ரெண்டையும் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான்னாலே அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய நிம்மதி. அந்த நோய்ங்கிற விஷயம் ஒவ்வொருத்தருக்கு ஒரு சளி பிடிச்சாலே பிரச்சனை, காலில் ஒரு சின்ன முள்ளு குத்துனா பிரச்சனை. இந்த மாதிரி வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கும் சிகிச்சை முறைகள் வெற்றி பெறும். ஹாப்பியா? அடுத்தது மூன்றாவது விஷயம், நீங்கள் பெற்ற குழந்தைகள் சுகமுடன் வாழ்வார்கள். உங்களுடைய குழந்தைங்க நல்லா இருக்கும். சார் சிம்மராசியில் இப்போ தான் சார் எனக்கு ஒரு குழந்தை பிறப்போகுது. சில பேருக்கு பாருங்கள் 2026 கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்கும். 2026 பிறக்கும் சிம்மராசி குழந்தைகள் அத்தனையும் வாழ்வியல் சாதனையாளர்களாக இருப்பார்கள். ரொம்ப நல்லா வாழ்வீங்க. அடுத்தது பெரியோர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். பெரியோர்கள்னா யாரு அப்படின்னு கேட்டால் நமக்கு யாரெல்லாம் உதவி சொல்கிறாங்களோ உதவி செய்கிறாங்களோ அவங்க தான் பெரியவங்க. வேலை வாய்ப்பு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க பரீட்சை எழுதுறதுக்காக காத்து கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு. அதிகபட்சமான நேரத்தை படிப்பில் செலவிடக்கூடிய குழந்தைகளாக மாறுவார்கள். தொழிலில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். இந்த 2026 சம்பாரித்த மாதிரி என் வாழ்க்கையில் எப்பயுமே சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இது சிறப்பாக இருக்கும். அடுத்தது கலைத்துறையினர்.
சினிமா, ரைட்டிங், படம் வரைகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளோ பெரிய திறமையான கலைஞன் இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கணும். சார் இதை வந்து டெக்னிக்கலாக சொல்லு சார், அஸ்ட்ராலஜி டெக்னிக்கல் டேர்மில் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டால், ஆறாம் அதிபதி தான் வேலையை கொடுக்குறவர். அவர் எங்கே போய் உட்காந்துருக்காரு? உங்களுக்கு 8ல் உட்காந்துருக்காரு. ஆறாம் அதிபதி 8இல் அமர்ந்தால் திடீர்னு வேலை வாய்ப்பு, திடீர்னு ஒரு பிஸ்னஸ் வரும், திடீர்னு ஒரு பிக்கப் வரும், திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு வரும். இதெல்லாம் வந்துச்சுன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பது என்னுடைய வேண்டுகோள். அடுத்தது பாருங்க, வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடன் நன்றாக பேசி பழகுங்கள். உங்களுடைய பேச்சு மற்றவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். உங்களுக்கு ஆதரவான நபர்களை கடவுள் தரக்கூடிய வாய்ப்பும் நேரமும் வந்துவிட்டது. உங்கள் மனக்கசப்பை புரிந்து மற்றவர்களிடம் நீங்கள் மனம் விட்டு பேசும் வாய்ப்பை இறைவன் கண்டிப்பாக இந்த 2026 தருவார். அப்புறம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஏழாம் அதிபதி சனி ஆயிடுச்சா, லேட் மேரேஜ், கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் அருளால் இந்த வருடம் திருமண வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பு இருந்தால் திருமால்பாடி ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருமால்பாடினா எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க சில பேர். திருச்சி பக்கத்தில் மிக பிரசித்தி பெற்றது. நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும். சில பேருக்கு சிம்மராசிக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆயிரும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் பள்ளிக்கூடம் படிக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சு எங்கள் அண்ணன் கல்யாணம் முடிஞ்சு நான் கல்யாணம் ஆகிறதுக்குள்ளே வயசாயிடுச்சுமா. இது ரெண்டுமே சிம்மராசிக்கு நடக்கிறது தான். ஏர்லி மேரேஜ் அல்லது லேட் மேரேஜ். இந்த லேட் மேரேஜ் திருமணம் ஆகவில்லை என்பவர்கள் திருமால்பாடி தரிசனம் செய்வது மிகச் சிறப்பு. மனக்கசப்புகளிலிருந்து விடுதலை, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தைரியம் உங்கள் கூட நிற்கும். வேண்டிய தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும். மனக்கசப்புகள் தீர்ந்து மன நிம்மதியாக வாழ்க்கை நடத்துவீர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புனா என்ன சார்? எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க. திடீர்னு நம்ம உயர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுப்பான். அந்த இறைவன் என்று சொல்வது இயற்கை, யூனிவர்சல் கமாண்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சிம்மராசி 2026 மிகச் சிறப்பாக இருக்குது. ஒரே ஒரு ப்ராப்ளம், ராசியில் கேது இருக்குது. அது ஒரு நெருக்கடியை கொடுக்கும், இல்லைன்னு மறுக்க முடியாது. கேதுக்கு பேரே தடை கிரகம் என்று பெயர். அதுக்கு தான் விநாயகர் கோயில் போக சொல்லியிருக்கேன். திருமண தடைக்கு திருமால்பாடி போக சொல்லியிருக்கேன். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான 2026 கொண்டாடும் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2026 மன மகிழ்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் தந்தே தீரும். நன்றி, வணக்கம்.